அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் கேரளாவில் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்று பரபரப்பை கிளப்பியிருக்கு. என்ன அப்படின்னா, Operation Numkoor அப்படின்ற பேரில் கஸ்டம்ஸ் அதிகாரிகள் கேரளாவில் பல இடத்துல ரைட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, லக்ஸரி கார்ஸ் மேலே வந்து ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு, அந்த ஸ்கேமை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக Operation Numkoor அப்படின்ற ஒரு விஷயத்தை ஃபார்ம் பண்ணி பல இடத்துல ரைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்ரேஷன் எதுக்கு, யாரெல்லாம் இதில் சிக்கியிருக்காங்க அப்படின்றதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Welcome to our show random politics. முதல்ல Operation Numkoor. இந்த Operation Numkoor அப்படின்றது இதில் நும்கூர் அப்படின்ற வார்த்தையே நமக்கு புதுசாக இருக்கு இல்லையா? இந்த வார்த்தை பெரும்பாலும் எங்கே பயன்படுத்தப்படும் அப்படின்னா, நார்த் ஈஸ்ட் சைடில் இருக்கக்கூடிய ஸ்மக்லர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை. ஸோ இந்த வார்த்தையை தான் கஸ்டம்ஸ் அதிகாரிகள் நும்கூர், Operation Numkoor அப்படின்ற பேரில் ஃபார்ம் பண்ணி இந்த ரைடை நடத்தியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, லக்ஸரி கார்ஸான ரோல்ஸ் ராயல்ஸ், மெர்சிட்ஸு, ஆடி இந்த மாதிரி கார்லாம் வாங்கும்போது அந்த காருக்கு ஈக்குவலான விலைக்கு டேக்ஸை பே பண்ணணும். ஸோ இந்த டேக்ஸை கம்மி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஷார்ட்கட் ஐடியா யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஷார்ட்கட்டாக புட்டன் மாதிரி நாடுகள்லேருந்து ஆர்மி வெஹிக்கல்ஸை எம்பசி சீல்ஸை ஃபேக்காக காட்டி இம்போர்ட் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை தான் இப்போது வந்து கஸ்டம்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த காரில் வித்தியாசமாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க கொண்டு வரும்போது அவங்க வச்சிருக்க அந்த ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் தான். இந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் மூலிமா இல்லாமல் டிப்ளமேட்டிக் வெஹிக்கல் அப்படின்னு சொல்லியும் ஒரு சில கார்களை உள்ளே கொண்டு வராங்க. எப்படின்னா, டிப்ளமேட்டிக் கார்களுக்கு பெரும்பாலும் நம்ம வந்து வரி கட்ட தேவையில்லை. ஏன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு வெளியுறவு தூதரகர் வந்து ஒரு நாட்டுக்கு போகிறாரு அப்படின்னா, அவர் ஒரு வாகனத்தை எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னா அந்த வாகனத்துக்கு வரி கட்ட வேண்டிய தேவையில்லை. ஸோ அந்த அந்த மாதிரி டிப்ளமேட்டிக் வெஹிக்கல்ஸையும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்ஸு, டிப்ளமேட்டிக் வெஹிக்கல்ஸ்லாம் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட மாத கணக்கில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது கண்டுபிடிச்சது இல்லாமல் அந்த மொத்த நெட்வொர்க் எங்கே இருக்காங்க அப்படின்றதையும் கிராக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு தான் கேரளாவில் பல்வேறு இடங்களில் வந்து ரைட் நடத்தியிருக்காங்க. என்னென்ன இடம்னு பார்த்தோம் அப்படின்னா, கொச்சி, திருவனந்தபுரம், மலப்புரம், கோழிக்கோடு ஆகிய இடங்கள்லாம் அவங்க வந்து ரைடு நடத்தியிருக்காங்க. இதில் சினிமா பிரபலங்களான dulquer Salmaan, அவருடைய தந்தையாகிய மம்முட்டி, அப்புறம் பிருத்திவிராஜ் இவர்களுமே வந்து அந்த ரைடில் இருந்ததாக சொல்லப்படுது. dulquer Salmaan கிட்டே இருக்க இரண்டு வெஹிக்கல்ஸ் பற்றி என்கொயரி போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் பிருத்திவிராஜ் வீட்லேயுமே என்கொயரி நடந்ததாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் கேரளாவில் இருக்கக்கூடிய politicians, business mans, textile shop owners இவங்க எல்லார்கிட்டையுமே வந்து ரைடு நடந்ததாக சொல்லப்படுது. இந்த ரைட் மூலியமா கிட்டத்தட்ட முப்பத்தாறு கார் வந்து சீஸ் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்களுடைய மதிப்பு கோடிக்கணக்கில் தேரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கோடி ரூபாய் மதிப்புள்ள லக்ஸரி கார்ஸ்களை போலி எம்பசி சர்டிஃபிகேட் மூலிமா இந்தியாவில் ரெஜிஸ்டர் பண்ணி இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி செயல்களை யார் பண்ணுறாங்க அப்படின்றத என்கொயரியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் சைடில் இருக்க ஸ்மக்லர்ஸ் தான் இது வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க காரை வந்து கேரளாவுக்கு அனுப்புறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃபேக் பேப்பர்ஸுமே அவங்க தான் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு என்கொயரி ரிப்போர்ட் வந்து சொல்கிறதா சொல்லப்படுது. இந்த Operation Numkoor இப்போ வெளியே பரபரப்பாக தெரியறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னா, இதில் பெரும்பாலான லக்ஸரி கார்ஸ் வந்து ஆக்டர்ஸ் வச்சிருந்தது தான்.
இது ஆக்டர்ஸ் வச்சுருந்ததுனால ஆக்டர்ஸ் தான் வந்து இந்த குற்றத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம முழுமையாக சொல்லிட முடியாது. ஏன்னா என்கொயரி இப்போ தான் நடந்துகிட்ருக்கு. கார் வாங்கணும்னு இந்த ஆக்டர்ஸ் முடிவு பண்ணி ஏதாவது புரோக்கர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அந்த புரோக்கர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை நம்ம கம்மியான விலைக்கு வாங்கலாம், இங்கே கம்மியான விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு ஏதாவது டீலர்ஸ் மூலயமா இல்லீகலாக இம்போர்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை, இதில் யார் தப்பு பண்ணியிருக்கா அப்படின்றது நமக்கு என்கொயரி முழுசாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். எது எப்படி இருந்தாலும் இவங்க இல்லீகலாக வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு லக்ஸரி கார்ஸை வந்து இப்போ ரைட் பண்ணி அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ரெண்டாவது விஷயமா கஸ்டம்ஸ் அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, லக்ஸரி கார்ஸ் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா, உங்க காருக்கான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் உடனே சப்மிட் பண்ணணும். டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் அவங்க யாருக்கும் பிரச்சனை வராது. சப்போஸ் அவங்க வச்சிருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபேக் அப்படின்னு தெரியிற பட்சத்தில் அவங்க மேலே டேக்ஸ் எவிஷன் கேஸும் ஸ்மக்லிங் கேஸும் போடப்படும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி கோல்டு ஸ்மக்லிங்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில ரிப்போர்ட்ஸ்லாம் சொல்லுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியல. இது வெறும் லக்ஸரி கார் ஸ்மக்லிங் மட்டும் கிடையாது, இதில் வந்து ஃபேக் எம்பசி சீல்ஸையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்ஜரி மாதிரி, அதாவது ஆர்மி சீல்ஸை வந்து ஃபோர்ஜரி பண்ணியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய செக்யூரிட்டி த்ரெட்டனை வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வெறும் டேக்ஸ் எவிஷன் கேஸாக மட்டும் போகாது, ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டனை கூட ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கனால அதுக்கும் பெரிய கேஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் Operation Numkoor கேரளாவை மட்டும் இல்லை, இந்தியாவையே பேரதிர்ச்சி ஆக்கியிருக்கு. ஆக்டர்ஸ், பிஸ்னஸ்மேன்ஸ், பொலிட்டிஷியன்ஸ்னு எல்லாருமே இந்த ஸ்கேம் மூலிமா வெளிப்பட்டிருக்காங்க. என்கொயரி இன்னும் முடியல. ஸோ என்கொயரி முடிஞ்சதுக்கு அப்புறமா இதில் இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது நமக்கு தெரிய வரும். நன்றி.